இன்ஸ்டன்ட் பிரேக் பாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் breakfast, lunch combo, dinner recipe, lunch box ரெசிபியும் கொடுத்துட்ருக்கேன். போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் அதுக்கு நான் ஒரு கப் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அது கூட அதே அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துகிட்டு ஊற வச்சு இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ இதில் நீங்கள் சாஃப்ட் நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா ஒன்றும் ஆப்ப சோடா அப்பத்துக்கெலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த சோடா விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஈனோ இருந்தால் இது வச்சு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இல்லை நம்ம ஹெல்த்தியாக வேணும்னா ஒன்றுமே சேர்க்க வேண்டாம். இப்படி நம்ம மாவு அரைச்சிட்டு இந்த பதத்துக்கு அரைச்சி தோசை ஊற்றி எடுக்கலாங்க. நல்லா ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி. நல்லா ப்ரோட்டீன் உள்ள ரெசிபிங்க. இப்போ இந்த மாவு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ தோசை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கட் பண்ண ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம். நீங்கள் எவ்வளோ தோசை மாவு எடுக்கிறோம் அவ்வளோ தக்க நீங்கள் வேணால் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவின கேரட்டு, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு பிஞ்ச் சிறிய ஜீரகம், கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அதே அளவுக்கு தக்காளி, விதை இல்லாமல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி விதை இருக்கக்கூடாது, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையோட நமக்கு வெள்ளை கருவு வேண்டாம், எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம எடுத்து இது வேண்டாம், இதை செப்பரேட்டாக எடுத்துருங்க. இதை இப்போ நம்ம துருவி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம துருவி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாலட்டு நல்லா அருமையான சாலட்டு இப்போ ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ இது இருக்கட்டும். சும்மா இதில் ஒரு சொட்டு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய தோசைக்கல்லுமே நல்லா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இது ரெண்டு நிமிஷம் நமக்கு வேகட்டும். இப்போ நம்ம தோசைக்கு வெந்திருக்குங்க. இப்போ லைட்டாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது நம்ம தோசை வெந்துருச்சாலும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடில் ஓரங்களை பார்த்தீங்கன்னாக்கா அருமையாக இந்த மாதிரி திருப்ப வரும். இப்போ லைட்டாக மேலேயும் நம்ம எண்ணெய் சேர்த்து வைக்கலாம். இப்போ நம்ம இந்த சைடு நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கலாங்க. அருமையான பச்சை பயிர் தோசை நல்லா காலையில் ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ அதே போல் நம்ம அடுத்து தோசை ஊற்றி எடுத்துக்கிறலாம். இதில் இப்போ நம்ம ஃபில்லிங் போனால் ரொம்ப நைஸாக இழுக்க வேண்டாம், இது இந்த அளவில் இருக்கட்டும். இப்போ நம்ம துருவி வச்ச பார்த்தீங்களா சாலட்டு, அந்த சாலட்டையும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் இன்னும் இதை விட நீங்கள் இன்னும் இந்த மாதிரி நீங்கள் ஃபில்லிங் சாலட்டு சேர்த்து தோசை சாப்பிடும்போது இன்னும் ரொம்பவே அருமையாக நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஒன்று சாப்பிட்டாலும் போதுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம ஒயிட் கலரில் முட்டையெல்லாம் துருவி சேர்த்து சேர்த்துருக்கோம். வெயிட் லாஸுக்கு ரொம்பவே அருமையானதுங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லாவே ரொம்பவே அருமையாக ஃபில்லிங்காக இருக்கும். உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா ப்ரோட்டீனு, நல்லா ஹெல்த்தி, நல்லா எனர்ஜியாக இருக்கும். காலையில் ஒன்று ரெண்டு சாப்பிட்டிங்களா இருக்கும். இது இப்போ லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும். அப்படியே வேகட்டும். லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ நல்லாவே நமக்கு வெந்துருச்சுங்க. அருமையான தோசை ரெசிபி தான் நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா? அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பச்சை பயிர் தோசை ரெசிபி தான் அங்கே பார்த்துருக்கோம். சாதாரணமாக நான் ஃபஸ்ட்டு ஊற்றுன மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ரெண்டாவது நான் செஞ்ச மெத்தடில் சாலட் போட்டு நல்லா ஒயிட் கலர் நல்லா முட்டை, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ஒயிட்டு மட்டும் சேர்த்தா போதும்லங்க. அப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் சாலட்டு நல்லா டேஸ்ட்டாக வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்லாங்க. குட்டீஸுக்கெலாம் நீங்கள் இது மேலே நீங்கள் சீஸு கூட தூவி கொடுக்கலாம். அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடாத குட்டீஸு சில்ட்ரன்ஸ்லாம் இந்த மாதிரி நம்ம சீஸு இதெல்லாம் தூவி அவங்க சாப்பிட வைக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடுறீங்க. நிறையா ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.